வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்க எல்லாத்தையும் இருக்கீங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். நம்மளை வாழ வைத்துக்கிறவங்க பெரியோர்களுக்கு நன்றி சொல்வோம். ரத்தம் நம்மளுக்காக, ரத்தம் அவர்களுக்காக, நம்மளுக்காகத்தே ரத்தம் சிந்திட்டு போயிருக்காங்க. நம்ம ஒரு குடும்பத்தையே நம்ம பார்க்க முடியாது. அவங்க எவ்வளோ பேரை காப்பாற்றிருக்காங்க நம்மளுக்காக போராடி. காந்தியடிகள், பெரியார், பாரதியார், பல பேர், பல பேர், நிறைய பேர் நம்மளுக்கு வாழ வச்சுட்டு போயிருக்கிறார்கள் நம்மளை. அவங்களை இப்போ போட்டால் மட்டும் பார்க்குறோம். அவர்கள் நேரில் பார்த்துருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். எல்லாம் சுதந்திர தின வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவங்க சுதந்திரம், நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி தந்துட்டு போயிருக்காங்க. அந்த அந்த நன்றிக்கடனை நம்ம செலுத்த வேண்டும். ஒற்றுமையாக இருந்து நம்மளே பகைச்சிக்கூடாது, நல்லா இருக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய். சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி பகுதியும் கோயிலில் மட்டுமில்ல, எல்லா கோயிலும் சாப்பாடு. இன்றைக்கி பகுதியம் கோயிலில் சாப்பாடு, சோறு, குழம்பு, ரசம், மோர், ரெண்டு வகை வெஞ்சனம், இது ஜிலேபி வச்சாங்க. நல்லா சாப்பாடு. ஆகஸ்ட் 15 நல்லா, ஏற்கனவே நல்லா சாப்பாடு, இப்போ நல்லா சாப்பாடு தான். பூச்சி நாய்க்கப்பட்டியில் உள்ள ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், வாழ்த்துக்கள்.